ஒரு நாள் ஒரு நாய் சந்தையில் திரிந்து கொண்டிருந்தது. அது அங்கே ஒரு பளிச்சென விளங்கும் கரண்டியைக் கண்டது. அதோடு ஒரு சிறிய சாப்பாட்டுப் பக்கெட்டும் இருந்தது. நாய் கரண்டியைத் தன் சொத்தாக நினைத்தது. இது பொன் போலிருக்கு, யாருக்கும் இது கொடுக்க மாட்டேன். அது குரைத்துக் கொண்டு யாரும் அதை எடுக்க வந்தால் கடிக்கத் தயாராக இருந்தது. அதன் பக்கத்திலிருந்த உணவையும் அது விரித்துப் பார்க்கவில்லை. இதையும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று கருதியது. நாள் முழுக்க அது கரண்டியை காவலாகக் காத்தது. ஆனால் உணவோ சாப்பிடாமல் போனது. கடந்துவிட்ட இரவில் அது பசியில் தவித்தது. சாப்பிடவே முடியவில்லை. இறுதியில் அது பசியால் முடங்கிப் போனது. கதை போதனை: அதிக ஆசை உண்மையான தேவையை மறைக்கிறது. பகிர்ந்தால் வாழ்வில் நிம்மதி இருக்கும். ஆகாசம் முழுவதும் வைத்தாலும் அது நமக்கே அல்ல.